உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டேஸ்டியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் நாள் நைட்டு ஒரு கப் அளவுக்கு நான் கவுனி அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊறின அரிசியை மறுநாள் காலையிலேயே எடுத்துகிட்டு தண்ணியை கீழே ஊற்றிட வேணாம். தண்ணியை வந்துட்டு இது கூடவே நம்ம சேர்த்துற வேண்டியதான். தண்ணியில் சத்துக்கள் நிறையா இருக்கும். அதனால் தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அரிசி இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி போட்டோம்னாக்கா நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். நல்லா நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நான் கஞ்சி வந்துட்டு இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். இதில் குக்கரில், சில்வரில், அந்த அலுமினிய பாத்திரத்துலலாம் செய்ய வேண்டாம். இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சோன்னா ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நான் மண் சட்டியில் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கவுனி அரிசியை இது கூட சேர்த்துடலாம். லைட்டாக கிண்டிக்கிட்டே இருந்தேன். எப்போவுமே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கிண்டுவேன். லைட்டாக கரண்டியை தட்டின உடனே அந்த மண் சட்டி வந்துட்டு வெடிப்பு விட்டுருச்சு. அதனால் இப்போ வேறு மண் சட்டியில் நான் மாற்றிட்டேன். கருப்பு கலர் மண் சட்டியில் மாற்றிட்டேன். அந்த சட்டி வந்துட்டு மேலே அந்த இது உடஞ்சிருச்சு. நல்ல வேளை கீழே ஊற்றாமல் இருந்தது, அதுவே ரொம்ப நல்லதாயிருச்சு. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு நமக்கு கஞ்சி. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே இது மாதிரி நம்ம அரைச்சி போட்டோம்னாக்கா நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. இப்போ நமக்கு கஞ்சி ஓரளவுக்கு ரெடியாகி வந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிள்ளைங்களுக்காக நாங்கள் வந்துட்டு வெறும் மோர் அல்லது தேங்காய் பால் ஊற்றி தான் நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவோம். பிள்ளைங்க கொஞ்சம் இனிப்பு கொடுத்தாக்க நல்லா இனிப்பு போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் பனங்கருப்பட்டி கொஞ்சம் எடுத்திருக்கேன். எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு கரைச்சி விட்டுருவோம். நல்லா கரைஞ்சிச்சின்னா தான் நம்ம அதை வடிகட்டிட்டு ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். சில நேரத்தில் ஒரு அந்த குச்சி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிட்டு ஊற்றுறது ரொம்ப நல்லது. இந்த அரிசி கஞ்சி வந்துட்டு நம்ம ரெகுலராக குழந்தைங்களுக்கு நம்மெல்லாம் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. சுகருக்கு, கேன்சர் செல்லுகளை அழிக்கக்கூடிய சத்துக்கள் வந்துட்டு இதில் அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ரேட்டு தான் வந்துட்டு அதிகமாக விற்கிது. ஒரு கிலோ வாங்கினாலே 290 ரூபா, 300 ரூபா கிட்டே வந்துருச்சு இந்த அரிசி. ஒரு கிலோ வாங்கினேன்னாக்கா நான் 2 மாதம் 3 மாதத்துக்கு வச்சுக்குவேன். ஏன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் அரிசி போட்டு அரைச்சிக்குவேன். வாரத்தில் 2 நாள் செய்வேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சோன்னாக்கா. இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு பிள்ளைங்களுக்கு தனித்தனி பவுலில் நான் வந்துட்டு இந்த அரிசி கஞ்சியை வந்துட்டு சேர்த்துட்டு அது கூட தேங்காய் வந்துட்டு ஒரு மூடியை நல்லா துருவிட்டு அரைச்சி நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். ஒருத்தருக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க பனங்கருப்பட்டி அந்த சாறையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் போட்டு கிளறிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் கொடுங்கம்மான்னு வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ஸ்கூலு லீவு விட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம நாட்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா தான் ரொம்ப நல்லது. நமக்கு ஸ்கூல் நேரத்துலலாம் நமக்கு செய்ய முடியாது. அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி நாட்களில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்களும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ என் வீட்டுக்காரருக்கு அவங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு நான் ஒரு சின்ன சம்படத்தில் தான் ஊற்றி கொடுக்குறேன். இதில் அவங்களுக்கு இனிப்பெல்லாம் சேர்க்கல, வெறும் தேங்காய் பால் மட்டும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.